Hello friends, welcome to our channel. வாங்க, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலாக இது சண்டே எடுத்த vlog video. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எடிட் பண்ணி அப்லோட் பண்றதுக்கெல்லாம்.
இதுதான் நம்ம கோயம்புத்தூருக்கு ஃபர்ஸ்ட் டைம். யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு down town expo two thousand twenty four ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க வர எல்லா ப்ராடக்ட்டுமே ஃபிளாட் செவன்டி பர்சன்டேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வரைக்கும் டென் டேஸ் கொடுக்க போறாங்க.
வீட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி floor mat, towel, bed cover and curtain இது எல்லாமே இருநூறு ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. இதோட M R P price two thousand hundred, நம்ம கொடுக்குற ஆஃபர் பிரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் thirty தான். ஓரியன்ட் பிராண்ட் உடைய அயன் பாக்ஸ் வெறும் முந்நூறு ரூபாய். இந்த ஹீட்டர்ஸ்க்கு நம்ம கொடுக்குற ஆஃபர் பிரைஸ் வெறும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மட்டும். ஆப்பிள் வயர்டு இயர்ஃபோன்ஸ் இதோட M R P price one triple nine, நம்ம கொடுக்குற ஆஃபர் பிரைஸ் வெறும்.
ஆக்சுவலாக இது எங்கன்னா இன்ஸ்டால பார்த்துட்டு சரி அதையும் நம்ம போய் பார்த்துடலாம். அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் பக்கமான ஏரியா தான். கொஞ்சம் இப்படி போய் அப்படி வந்தோம்னா தடாகம் ரோடு வந்துடும். அவிலா கான்வென்ட்டை தாண்டினா இந்த டவுன் டவுன் அப்படிங்கிற எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. சரி நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடலாம், நிஜமா பொய்யான்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். ஆக்சுவலாக இதுதான் குமாரசுவாமி லேக். அதையெல்லாம் தாண்டி அப்புறம் என்னென்னவோ எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருந்தது. சரி நம்மளும் போய் என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு தான் வந்துருவோமே, பார்த்துட்டு வந்துட்டா மட்டும் போதுமா, உங்களுக்கும் அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நாங்க வாங்கின ஒன் டூ த்ரீ மொக்கைஸை ஃபுல்லா பார்த்துடலாம். என்ஜாய் பண்ணுங்க.
வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அங்க போனா நடந்ததே ஆப்போசிட்.
நம்ம வீடியோ எடுப்போம், நம்ம தானே நம்ம கஸ்டமர்.
என்னன்னு பாக்குறீங்களா? க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பெரிய பூட்டா போட்டு தொங்க விட்டுட்டாங்க. வந்தவங்கள ஏமாற்றத்தோட தான் திரும்பி திரும்பி போனாங்க. நாங்க சரி காண்டாயிட்டு திரும்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் சோகமா திரும்பி போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பாடுக்கா உங்களுக்கு தான் சோகமா வந்துட்டு இருக்கோம். அச்சையா உனக்கு தான் சோகமா வந்துட்டு இருக்கோம். துளசி உன் சோகம் எப்படிடா இருக்கு சொல்லுடா. அதாக்கா உங்க சோகம் எப்படி இருக்கு? அடுப்புல வந்துட்டு இருக்காங்களா? அதுக்குதான் நாங்க எடுத்துட்டு தான் இருக்கோம். இங்க பாருங்க, அதுதான் பண்ணிருக்கோம்.
சரி அப்படியே விட்டுருவோமா, அதே எப்படி
ஸோ கைஸ் இப்படி ஆகி போச்சு எங்க கதை.
நாங்க கிளம்பி வந்து விளாக் எடுத்து போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். சரி அடுத்ததான் இன்ஸ்டால இன்னொன்னு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. இந்த மீனாட்சி ஹாலில் எது எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி, அதாவது டூ ஒன் நைன் தானா. சரி அதையும் போய் பார்த்துட்டு தான் வந்துருவோம், அது எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செகண்ட் மொக்கைக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம். வாங்க, இந்த விளாக் வந்து ஆக்சுவலாக டவுன் டவுனுக்காக போனது கடைசியில் மீனாட்சி ஹாலில் முடிஞ்சு அப்புறம் வேற எங்கெங்கெல்லாம் நாங்கள் மொக்கை வாங்கினோங்கிறதையும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துடலாம். இது வந்து பீளமேடு நவ இந்தியா அந்த ஸ்டாப்ல இருக்குது. பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்கிறத நாங்கள் இப்போதான் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது, சாரி ஏரியா தெரியும்.
இதான் இருக்கணும்.
பாருங்க எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்.
ஐயோ நான் திறந்துருக்காது நினைச்சிட்டு கூட்டிட்டு வந்தேன்.
இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த மீனாட்சி ஹாலாமா. போர்டும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த சென்னை பஜாருங்கிறத பார்த்துட்டு தான் உள்ளே வந்தோம்.
ட்ரெஸ் மட்டும் தான் போல. இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அது அங்க ஒரு பனியன் காய இது பாரு, அந்த மாடியில இருக்கணும்டா நட்ட நடுவுல.
லெஹங்காலாம் பரவாயில்ல, அன்ஸ்டிச்சடு தான், செமி ஸ்டிச்சடு.
பரவாயில்லங்கிற மாதிரி இருந்தது. டூ டுவெண்ட்டிக்கு பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன். பட் நம்ம வீட்டில் லெஹங்கா போடுற அளவுக்கு யாரும் இல்லை, அதனால் பிரித்து கூட பார்க்கல. அப்புறம் பிரித்து பார்க்குறக்கும் விட மாட்டேங்கிட்டாங்க. ஏன்னா பட் எல்லாமே பார்க்கலாம், கலைச்சி பார்க்கலாம். பட் அவங்க ரப்பர் பேண்ட் போட்டிருந்தா பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. Track pant, legging, normal pant, pyjama pant, nighty, curtains, screen எல்லாமே இருக்குது.
நல்லா ட்ராக் பேண்ட் இருக்குடா. ஏன் மீட்டிங்ல இருக்கலாம்.
பட்டு குவாலிட்டி வைஸ் என்ன கேட்டால் மினிமம் ஆவரேஜ்னு தான் சொல்லுவேன். ஒரு சில மெட்டீரியல் எல்லாம் பார்க்குறதுக்கு பழைய துணி மாதிரி இருந்தது.
சாரியா?
பட் நான் எந்த இதையும் கமெண்ட்டும் கொடுக்க விரும்பலை.
நல்லா இருக்கு. காட்டன்.
அப்புறம் இது எப்போ சொல்கிற மாதிரி தான், பெய்டு ப்ரொமோஷன் எல்லாம் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் ஜாலியாக போனோம், வீடியோ எடுத்து போட்டோம். பட் இந்த சாரீ சூப்பராக இருந்தது. டூ டுவெண்ட்டிக்கு பரவாயில்ல. எடுத்து ஒரு லாங் ஃப்ராக் கூட அடிக்கலாம், சுடிதார் அடிக்கலாம், செம்மையாக இருக்கும். இந்த மெட்டீரியல் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பட் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு சில மெட்டீரியலை பார்க்குறப்ப என்னடா இது யாரோ போட்டுட்டு பழைய துணியாக கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. பட் சண்டேங்கிறதுனால ஓரளவுக்கு கூட்டமாகவும் இருந்தது.
ஏடி ஒவ்வொரு பாக்குறியா?
எது எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி தான்.
எடுக்கிறதுக்கு
அதனால ஓரளவுக்கு நிறைய பேர் நிறைய மெட்டீரியல்ஸ் எடுத்தாங்க.
என்ன அதையும் பார்த்தாங்க, நம்ம
இந்த பலாசோல்லாம் எனக்கு பரவாயில்லன்னு தான் தோணுச்சு. பட் நம்மளுக்கு சைஸ் செட் ஆகலை.
சின்ன சைஸா இருக்கு.
நான் ரேண்டமாக காமிக்கிறேன், கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப லெங்க்த்தியாக போச்சுன்னா வந்து வீடியோ போர் அடிச்சிரும். அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருக்கேன்.
ஆ
அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஹேங்கர் எல்லாம் மேலே இருந்ததா, அதனால் நம்மளால் கையை எட்டி எட்டி எடு வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல.
கேட்டுடா. இந்த பேண்ட் நல்லா இருக்கு.
அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இந்த பேண்ட் நல்லா இருக்கு.
மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
இந்த பேண்ட் நல்லா இருக்கு. என்ன சைஸ் பத்துமா?
அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும்.
உங்க அம்மாக்கு இல்ல, உங்க அக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்க இருக்கு.
இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதான் சொல்கிறேனே, நிறைய பீஸ் ஃப்ரெஷ்ஷாக தான் தெரியுது.
இது சூப்பரா இருக்கு.
பட் ஒரு சிலதை பார்க்குறப்போ யூஸ் யூஸ்டு பீஸ் மாதிரி தெரிஞ்சது.
இது நல்லா இருக்கு.
ஒருவேளை பண்டிலாக இருந்து எடுத்துகிட்டு வந்தப்போ அப்படி இருந்தாலும் இருந்திருக்கலாம். இதெல்லாம் லெக்கின் தான். அப்புறம் நாங்கள் என்னென்னு எடுத்தோமா அதையும் அடுத்ததாக சொல்லிடுறேன். இந்த ஷர்ட்டு ஓவராலாக ஓகே ரகமாக இருந்தது. பட் நான் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காம என்ன திட்டுனாங்கன்னா அப்புறம் அபிராமி அபிராமிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஸோ நான் இதெல்லாம் எடுக்கலை. பட் நல்லா இருந்தது ஷர்ட்டு, பரவாயில்லையா தெரிஞ்சுது எனக்கு, நல்லா தான் இருந்தது. பாருங்கள், இதெல்லாமும் ஷர்ட்டு தான். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோதான், என்னை உதச்சிடுவாங்க, நீ குர்த்தி போடுறது மாதிரி எங்களுக்கும் ஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கியான்னு. அதனால் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டே வேண்டான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தா இந்த குட்டி பசங்களுக்கான குர்தாஸ் நல்லா இருந்தது. இதெல்லாம் நல்லாவே இருந்ததுங்க ஓரளவுக்கு. அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு சில ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்கும், ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஜிகு ஜிகுன்னு இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஓகே தான், நல்லா இருந்தது. இதெல்லாம் பரவாயில்ல தான். டூ டுவெண்ட்டிக்கு மோசம் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
பாருங்க, இதெல்லாம் அதை விட குட்டி, எல்லாத்துக்கும் இருக்குது. பாய்ஸு, கேர்ள்ஸுக்கு, மிடில் ஏஜ் கேர்ள்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இது ரெயின் கோட்டு, இது ஓகே தான். பட் சைஸ் எனக்கு தேடுற அளவுக்கு பொறுமை இல்லை. அப்புறம் என் கூட வந்தது என் ஃப்ரெண்டு லதா. அவன் நல்லா செலக்ட் பண்ணுவா. பட் அவளுக்கே போர் அடிச்சு போய் உட்காந்துட்டு அக்கா வாங்க போகலாம் வாங்க போகலான்ட்டு அப்படி. இது நல்லா இருந்ததுங்க. டூ டுவெண்ட்டிக்கு இது கண்டிப்பாக வர்த்துன்னு சொல்லலாம். பரவாயில்ல, ஓகே தான். அப்புறம் இதெல்லாம் நார்மல் குர்த்திஸு, காட்டன் குர்த்திஸு, ரயானு, அப்புறம் இந்த நெட்டடு டபுள் டபுள் லேயர்டில் இருக்கும் இல்லையா காட்டனு, அந்த மாதிரி எல்லாமே இருந்தது நிறையா. இதெல்லாம் வெஸ்டர்ன் வேறு. நான் தான் சொன்னேனே கொஞ்சம் ஹைட்டாக இருந்தங்காட்டி நம்மளால் எடுத்து எடுத்து காமிக்க முடியல. பட் ஓரளவுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது புர்காவா இல்லை குர்த்தியான்னு எனக்கே தெரியல. பட் நல்லா இருந்தது பிளாக்ல. எண்டு வரைக்கும் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பட் நான் அங்கே யார்கிட்ட விசாரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் ரேண்டமாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்காக ஒரு வீடியோ எடுக்கணும் இல்லையா, அதுதானே சூத்திரம். இது நைட்டியான்னு நினச்சேன், அப்புறம் பார்த்தா அதுவும் குர்த்தி. அப்புறம் இதெல்லாம் நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துருப்போம் இந்த மாதிரி டைப்பு. அதுலேயே கொஞ்சம் அந்த எல்லோ வித்து ப்ளூ மாதிரி சைடில் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கட் ஒர்க் வந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இதுதான் ஓவராலாக இவ்வளோ பெரிய ஹால் இங்கே இருக்கிறது எங்களுக்கே தெரியாது. ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் போயிட்டு வந்திருக்கிறோம், பட் இதுக்குள்ளே எல்லாம் வந்ததில்லை. நல்லா இருக்கு. குட்டீஸுங்களுக்கெல்லாம் நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தான் ஒரு வேளை பிடிக்கலையோ, நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. இது பாருங்க, நல்லா ஃப்ரீ ஃப்ளோடு. என்னால் நம்பவே முடியல பாருங்க. நான் மம்மும் போய் உட்காந்துக்கிட்டு அப்படி என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஒருத்தையே ஃபோனையும் வச்சுக்கிட்டு இதையும் எடுத்து இப்போ காமிக்கிறதுக்கு என்னால் முடியல பாருங்க. மாற்றி மாற்றி எடுத்துருப்பேன். நல்லா ஃபுல் ஃப்ரீ ஃப்ளோடாக இருந்தது. அப்புறம் இதுவும் நெட்டும் அப்படி தான். இங்கே பாருங்க, நல்லா பெருசாக கேதர் நல்லா ஃப்ளீட்ஸ் வச்சு ஃப்ளீட்ஸ் வச்சு நல்லா வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி காட்டன் நம்பர்லலாம் ஆக்சுவலாக நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்கெல்லாம் நானே சேல் பண்ணியிருக்கேன். பட் இதெல்லாமும் அந்த ரேட்டுங்கிறப்போ ஓ பரவாயில்லையே அப்படின்னு தான் தோணுச்சு. பட் ஓவராலாக என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒன்று கூட கேட்சியாக இல்லை நம்மளுக்கு தகுந்த மாதிரி. இதெல்லாம் சின்ன சைஸு, அதனால் நம்மளுக்கு பத்தாது. இல்லாட்டி கூட நான் இது கூட எடுத்திருப்பேன் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் வேறு பார்ட்டி வேறு போடுற மாதிரி. நல்லா இருந்தது, ஒர்க்கும் நல்லா இருந்தது.
பட் சின்ன சைஸுங்கிறனால பாருங்கள், இதெல்லாம் நல்லா இருந்தது. இதெல்லாமே ஃபுல்லாக நெட்டு தான். இதெல்லாம் த்ரீ பீஸ் செட் மாதிரி, அதாவது பேண்ட் இருக்கும், துப்பட்டா இருக்கும், டாப், இந்த மூணுமே இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நல்லாவே இருந்தது. இது பாருங்க, டபுள் இதுன்னு சொன்னேன்ல, லைனிங்க்கு ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க. இது கிராப் டாப் மாதிரி, ஸ்லீவ் இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக நெட்லேயே கவர் பண்ண மாதிரி. இந்த பேட்டர்ன் எல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால கிளியரன்ஸ் சேலாக கூட இருக்கலாம் மேபி. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் தோணுது. பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் டபுள் ஷேடு, இந்த பனாரசி டைப்பில் இருக்கிற மெட்டீரியல். இது ஒரு லெஹங்கா மாதிரி. நிறைய நெட்டடு ப்ரெஸ்ஸெல்லாம் இருந்தது பாருங்க. இது அப்படியே இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவோட இது மாதிரி இருக்கும், நல்லா வெல்வெட்டில். இது இந்த ப்ரெஸ்ஸோ மெட்டீரியல் தான், காட்டன் ப்ரெஸ்ஸோ. இந்த காட்டன் எல்லாம் பாருங்க, நானே ஆல்ரெடி எடுத்திருக்கேன் இந்த மாதிரில. ஃபஸ்ட்டு வந்த புதுசில் தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதெல்லாம் டூ டுவெண்ட்டி தான். ஆனால் நிறைய பேர் எடுத்து பில்லும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் அதுவும் பார்த்தோம். பட் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயிலியர் ஆனங்காட்டி அடுத்தடுத்ததுக்கு மைண்டு செட் ஆகலை. இதெல்லாம் நல்லா இருந்தது பாருங்கள், கிராண்டாக, எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் பேண்ட்டு துப்பட்டா எல்லாம் சேர்ந்து வருது. செம்மல்ல, இது வேணால் ஓகே தான் வருது பாருங்கள். இந்த பிங்க்கும் நல்லா இருந்தது. ஒருவேளை நாங்கள் சண்டே போனங்காட்டி நல்லா கூட்டமாக இருந்ததோ என்னவோ. அப்புறம் சாரீ செக்ஷனுக்கு வந்தேன். அக்கா உடச்சு எல்லாம் பார்க்காதீங்கன்னாங்க. உடச்செல்லாம் பார்க்குற அளவுக்கு அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு பாருங்கள். இதெல்லாம் கிட்ஸு கவுனு, ஃப்ராக்கு, மிடி. சாரீலாம் ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக இருந்தது. ஷர்ட்டு, ஒயிட் ஷர்ட்டு, இது கொஞ்சம் காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். இதுவும் டூ டுவெண்ட்டியா என்னன்னு தெரில, நான் கேட்கல. பட் வேண்டான்ட்டா MAMMU. நான் கூட சரி ஒரு ஷர்ட் எடுத்துக்கலான்னு. அப்புறம் இந்த silk cotton shirt, khadi shirt மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமும் இருந்தது. டீ ஷர்ட் இருந்தது நிறையா. இது நல்லா இருந்தது, நல்லாவே இருந்தது. பட்டு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்னு இருந்தது. சரி சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். பாருங்கள், ட்ராக் பேண்ட்டெல்லாம் நல்லா இருந்தது. டிஷர்ட்டு இதுதான் ஓவராலாக அந்த Meenakshi Hall.
இந்த சாரீ பாருங்க, இந்த கல்யாணி காட்டன் மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமும் அதே ரேட்டு தான். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. நாங்கள் சும்மா ஒரு ரவுண்ட் மட்டும் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
அப்புறம் அந்த டவுன் டவுனுக்கு உங்களுக்காக போய் மறுபடியும் விளாக் எடுத்து கண்டிப்பாக போட்டுருவேன், மறக்காமல் பார்த்துருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்ததும் இன்னொரு இடத்துக்கும் போக போகிறோம். ஏன்னா மூணாவது ரெண்டு மொக்கை வாங்கிட்டோம், மூணாவது ஒரு மொக்கை வாங்கினா தானே அந்த நாள் இனிய நாளாக இருக்கும். அதனால் சண்டே சூப்பர் சண்டே வாங்கினதுக்கு இன்னொரு இது இருக்குது, அது எங்கேன்னு பார்த்துடலாம். வெளியே வந்து ஒரு செல்ஃபி எடுத்துட்டு என்ன கவர்ந்தது இதுலேயே அந்த அப்பார்ட்மெண்ட்டு தான். ஆக்சுவலாக மதியம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு அதோட கெட் ரெடி வித் மீ வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பி இங்கே வந்து அங்கே போய் ஒரே அலைச்சல்ப்பா. இன்னைக்கு சண்டே ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாகவே போயிடுச்சு. அப்புறம் எனக்கு முன்னாடி இல்லாத வண்டி எடுத்துகிட்டு ஒரு குட்டி பையன் கூட பேசிகிட்டு இருந்தாப்படி. ஆனால் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்பவும் வரவும் போகவுமா இருந்தாங்க நிறைய பேர், காரில் டூ வீலர்லன்னு
ஏ போற வழியில அங்க கோயில்ல பார்க் இருக்குன்னுச்சுன்னா, பார்க் இருக்கு எங்கடா இருக்குன்னா அங்க கோயில் பக்கத்துல இருக்கு. எல்லா ப- சாமியும் இப்படி என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க, எனக்கு எல்லா சாமியும் பூஜை பண்றவனை இப்படி கேக்குறீங்கன்னு கேக்குது. இங்க ஒரு ஆள் கோயிலுக்கே வர்றது கஷ்டப்படுது.
நான் தான் தினம் தானே போயிட்டு இருக்கேன்.
நான் வாரத்துக்கு போறதே இல்ல.
நாங்க எப்பவுமே கும்பிட்டே இருக்கோம் அப்படி சொல்லுடா.
இல்ல கும்பிட்டே இருக்கோம்.
எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க. நம்மளுக்கு தான் பிடிக்கலையோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
லூ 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 குரோமா. ஆ சரி, நீங்க போய் நீங்க தான் தர சொன்னீங்கல்ல, மினி அன்லிமிட்டட் அங்கேயே போங்க.
ஓகே, அதை தாண்டி அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்மு லூலு மால் போகலாம், நான் ஒத்தச்சே போடுவேன், என்னால் முடியவே முடியாது, டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
சரி, மினிசோ இருக்கு, அதை போய் பாருங்க. அது ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் லோ பட்ஜெட்ல திரும்ப லெஃப்ட் எடுத்துருங்க. லெஃப்ட் எடுக்கலாம், அவ்வளவுதான். லெஃப்ட் எடுக்கலாம், போன் கிடைக்காது. லெஃப்ட் எடுத்துருங்க மம்மி, ப்ளீஸ் மம்மி.
அடுத்ததாக நாம் போகக்கூடிய இடம், இதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் லூலு மால்.
ஆமாமா, லூலு மால்மா. ஆமா, ஐயோ சிக்னல் வேற இல்லை, சிக்னல் இப்போ போய் மம்மி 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 மம்மி
பட் நாங்கள் நேராக போயிட்டோம் GD car museum. சரி, இங்கே போய் இந்த சயின்ஸ் மியூசியம் பார்க்கலான்னு, பட்டு சிக்ஸ் ஓ கிளாக்கோட முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி ஆயிடுச்சு, இப்போவே எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சிஸ்டம்
ஓகே, இதையும் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது தடவையும் முழுமையாக மொக்க வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணிடலாம். அப்புறம் அடுத்த வீடியோவும் ஒரு விளாக் வீடியோ தான், அது செம்மையாக இருக்கும், நாங்கள் எங்கெங்கே போனோம் என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் மீட் பண்ணிடலாமா?
இது பக்ரீத் ஸ்பெஷலாக இருக்கும்.
Thank you for வாட்சிங். பாய்.